கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் பதிமூணாம் சங்கீதம் ஆறாம் வசனம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்காக ஆண்டவர் தந்த அந்த வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதத்தின் இந்த முதல் தேதியில் கூட ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு இந்த மாதத்தினுடைய ஒரு வாக்குத்தத்தத்தின் வார்த்தையாக நமக்கு தருகிறார். இந்த மாதத்தில் கூட ஆண்டவர் இதை ஒரு வாக்குத்தத்தத்தின் செய்தியாக தருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிறார். இந்த மாதமெல்லாம் ஆண்டவரை நாம் அதிக அதிகமாக பாடி துதித்து சோதரித்து மகிமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நாம் என்ன செய்ய வேண்டுமா? இந்த மாதமெல்லாம் நினைத்து பார்த்து நமக்கு செய்திருக்க நன்மைக்காக அவரை பாட பாடி மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பாருங்கள், எத்தனையோ விதமான நன்மைகளை நம்முடைய ஜீவியத்திலே நமக்கு செய்திருக்கிறார். அதனால் அதையெல்லாம் நாம் நினைத்து பார்த்து இந்த மாதமெல்லாம் நாம் அவரை துதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்கள், இந்த சங்கீதத்தை நாம் வாசிக்கும் போது பாருங்கள், மேலே உள்ள வசனங்கள் எல்லாம் சொல்லுகிறது. நான் என் என்மேல் எவ்வளவு காலம், பதின பதிமூணாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்தில் கடைசி பகுதியில் கூட நாம் வாசிக்கிறோம். என் சத்துரு என் என் மேல் தன்னை உயர்த்துவான் என்று சொல்லி, எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான் என்று சொல்லி. அப்போ மேலே உள்ள பகுதியெல்லாம் சத்துரு குறித்து, சத்துரு அவருக்கு விரோதமாக இருந்ததாக குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான்காம் வசனம் வரைக்கும் சத்துரு அவருக்கு விரோதமாக பல விதத்தில் கிரியை செய்ததாக சொல்லி அந்த சங்கீதக்காரன் ஐந்தாம் சங்கீதத்தில் கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆறாம் சங்கீதத்தில் ஆறாவது வசனத்தில் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடுவேன் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த மேலே உள்ள வசனங்கள், இந்த பதிமூணாம் சங்கத்தின் மேலே உள்ள நாலு வசனங்களை வரைக்கும் வாசித்து பார்த்து ஐந்தாவது வசனத்தையும் ஆறாவது வசனத்தையும் நாம் வாசிக்கும்போது அது விசுவாசத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஆனால் அவர் பலவிதமாக நான்காம் வசனம் வரைக்கும் பலவிதமாக சத்துரு இவரை வந்து மேற்கொண்டு வழியாக போராடி இருக்கிறார்கள். சத்துரு பல விதத்தை இவரை என்ன பண்ணிருக்காங்க, நெருக்கு நெருக்கி நெருக்கி நெருக்கத்தை தந்திருக்கிறார்கள். ஆனால் இவர் என்ன, அதையெல்லாம் அதற்கு மத்தியில் இவர் என்ன செய்கிறார்? ஆண்டவரை விசுவாசம் உள்ளவராக இவர் இங்கே பேசுகிறார். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தால் பாடுவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு இவர் சொல்லுகிறார். விசுவாசத்தோடு ஆண்டவரை பாடுவதாக விசுவாசத்தின் வார்த்தைகளை இங்கே சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம்? நமக்கு பிரச்சனைகள் சோதனைகள் வரும்போது நாம் எப்படி காணப்படுகிறோம்? நாம் ஆண்டவரிடத்தில் விசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறோமா?
என்பதையெல்லாம் இந்த நாளில் கூட நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் கூட ஆண்டவரிடத்தில் விசுவாசம் உள்ள வார்த்தைகளை பேச வேண்டும். இந்த சங்கீதக்காரனை போல கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடுவேன் என்று சொல்லுகிறார். அதுபோல் இந்த நாட்களில் கூட நாம் விசுவாசத்தின் வார்த்தைகளை பேசும்போது அந்த வார்த்தை என்ன செய்யும்? நமக்குள்ளிருந்து நம்மை பலப்படுத்தும், நம்மை உயிர்ப்பிக்கும், நம்ம சொல்லுகிற அந்த வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும்படியாக செய்யும். அநேக சமயங்கள் நாம் என்ன பண்ணுறதில்லை, விசுவாசத்தின் வார்த்தைகளை பேசுவதே இல்லை. அநேக சமயங்கள் நாம் என்ன பண்ணுறோம்? அவிசுவாசத்தின் வார்த்தைகளை பேசி விடுகிறோம். தேக தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய வேண்டிய நாம் தேவனை மகிமைப்படுத்துவதில்லை. இன்னும் கூட பாருங்கள், அந்த சங்கீதக்காரன் ஆண்டவர் அவருக்கு நான் பலவிதமான நன்மைகள் செய்தபடியாசும் கூட சொல்லுகிறார். அவர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்கள் என்று சொல்லுகிறார். இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை இது நாள் வரையிலும் செய்திருக்கிறார். எத்தனையோ உபகாரங்கள். சங்கீதக்காரன் பாருங்கள், அதான் பாருங்கள் என்ன, அதை கூட நாம் நாம் வாசிக்கிறோம். நூற்றி பதினாறாம் சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம், பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக நான் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் கூட நூற்றி மூணாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி பாருங்க. அப்போ அந்த நாட்கள் கூட ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நாம் எப்படி காணப்பட வேண்டும்? அவரை மகிமைப்படுத்தக்கூடியவராக, அவரை தொழுது கொள்ளக்கூடியவராக, அவரை பாடக்கூடியவர்களாக நாம் ஜீவிக்க வேண்டும், காணப்பட வேண்டும். இப்படியாக காணப்படும் போது ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? இன்னும் அதிகப்படியான நன்மைகளை செய்வார். அப்போ ஆண்டவர் இந்த நாட்கள் கூட எத்தனையோ நன்மை செய்திருந்தால் அநேகர் என்ன சொல்லுவாங்க? ஆண்டவர் உங்களுக்கு ஆண்டவருக்கு ஆண்டவர் அநேக நன்மை செய்திருந்தால் அநேகர் என்ன சொல்லுவாங்க? ஆண்டவர் எனக்கு எந்த நன்மையுமே செய்யவில்லை. ஆண்டவர் பலவிதமான நெருக்கங்கள் மத்தியிலேயே நடத்தி கொண்டிருக்கிறார், பிரச்சனைகள் மத்தியிலேயே நடத்தி கொண்டிருக்கிறார், போராட்டங்கள் மத்தியிலேயே நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பலவிதமாக ஆண்டவரை குறித்து குறைவாகவே பேசி கொண்டிருப்பார்கள். மேன்மையானதை பேச மாட்டார்கள். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு மறக்காமல் ஜீவிப்பதில்லை, மறந்து போய்விடுவார்கள். ஆண்டவர் எதுவுமே செய்யாது போல அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுவார்கள்.
எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, ஆண்டவர் உன்னை சந்தித்த நாள் முதல் இந்நாள் வரையிலும் தேவன் உனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நீர் அவரை துதித்து சோதரித்து மகிமைப்படுத்து, அவரை பாடு, அவரை தொழுதுகொள். அப்போது ஆண்டவர் பெரிதான நன்மைகளை உனக்கு செய்வார். நீ எண்ணுவதற்கு நினைப்பதற்கு மேலாக அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ம் ஆண்டவர் அதான் பாருங்க, இன்னும் கூட நாம் வாசிக்கிறோம், கொலோசெயர் நிருபத்தில் நீங்கள் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லி அந்த கொலோசெயர் நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த நாட்களில் கூட தேவன் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாம் நன்றி உள்ளவர்களாக ஜீவிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களில் கூட ஆண்டவர் அப்படி நமக்கு என்னென்ன நன்மைகளை செய்திருக்கிறார் என்பதை குறித்து ஒரு நான்கு விதமான காரியங்களை இந்த நாளில் கூட நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் என்ன பண்ணுறாராம்? அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி என்று சொல்லி எழுதப்பட்டு, அவர் முதலாவது அவர் என்ன செய்கிறாரு? நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார். தேவன் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் பாருங்க, அவர் கல்வாரி சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலமாக நம்மை நேசித்து, நம்மை சந்தித்து, நம்மை ரட்சித்து, நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார். ம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ இன்னும் கூட பாருங்க, இந்த சங்கீதக்காரன் தேவன் அக்கிரமங்கள் எல்லாம் பாருங்க, தேவன் இருதயத்தில் அக்கிரமம் இருந்தால் என்ன இருக்காது, தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க மாட்டார் என்று சொல்லுகிறார். நான் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு செவி கொடார் என்று சொல்லுகிறார். ஆனால் அங்கே இந்த சங்கீதம் இந்த மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. கர்த்தர் நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்திருக்கிறார். அதனால தான் பாருங்க, முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் ரெண்டாம் வசனத்தில் கூட வாசிக்கிறோம், எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்முடைய அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்திருக்கிறார். நம்முடைய ஆவியில் அவர் கபடமில்லாதவராக இருக்கிறார். எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிற இருக்கிறதோ, எவனுடைய ஆவி கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்து விட்ட தேவன் நம்முடைய தேவன். இந்த அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்ததை நினைத்து கூட நாம் எப்படி காணப்பட வேண்டும்? ஆண்டவருக்கு முன்பாக ஒரு நன்றி உள்ளவர்களாக, அவரை மையப்படுத்தக்கூடியவர்களாக, அவரை ஆராதிக்கக்கூடியவர்களாக, அவரை தொழுது கொள்ளக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும்.
எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட தேவனுடைய அக் உன்னுடைய அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்திருக்கிறாய் என்கிற காரியத்தில் நீ தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாக காணப்படுகிறாயா? தேவனிடத்தில் நீ தேவனிடத்தில் அதிகப்படியான விசுவாசத்தோடு நீ காணப்படுகிறாயா? அந்த நாளில் கூட நீ எப்படி காணப்படுகிறாய்? தேவன் உன்னை அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்திருக்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. அக்கிரமத்தை மன்னிப்பது மாத்திரமல்ல, அவர் என்ன பண்றாரு? நோய்களை எல்லாம் குணமாக்கி இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நோய்களை எல்லாம் குணமாக்கி இருக்கிறார் என்று சொல்லும்போது பாருங்க, நம்ம கூட எத்தனையோ சமயங்களில் அநேக வியாதிகள் நான் வல்லமையெல்லாம் பிடிக்கப்படுகிறோம். அப்போதெல்லாம் ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த நோயிலிருந்து நமக்கு ஒரு பெரிதான சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தருகிறார். அநேக வியாதியாக கிடக்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணுறார்? அவங்க சந்தித்து கூட இருந்திருப்பார். அப்படியாக என்ன பண்ணுறார் அவர்? அந்த வியாதியின் வல்லமையில் எல்லாம் விடு விடுதலை தருகிறார். அநேக பாருங்கள், அநேக ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வியாதியில் கஷ்டப்பட்ட ஜனங்களை ம் பலவிதமான நெருக்கங்கள் மத்தியில் என்ன பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் பாருங்க, இந்த நாட்களில் கூட நம்ம எவ்வளவோ சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு வைத்து நடத்தி கொண்டு இருக்கிறார். எத்தனையோ பேர் என்ன பண்ணுற வியாதி வல்லமையிலிருந்து விடுதலை பெற முடியவில்லை, சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை, தேவனை நோக்கி பார்க்க முடியவில்லை, தேவனுக்கென்று தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க முடியவில்லை. ஆனாலும் தேவனையே சார்ந்திருக்கும் போது, அவரையே நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கிறார்? எல்லா நோய்களிலிருந்து விடுவித்து சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு பலத்தோடு நடத்துகிறார். இதான் ஆண்டவர் நமக்கு செய்கிற நன்மை. இதையெல்லாம் நாம் நினைவு கூற வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த நூற்றி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிறார். பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுகிறார் என்று சொல்லி, அவர் பிராணன் என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? நம்முடைய ஆத்துமாவை. பாருங்க, ஆண்டவர் நமக்கு பாருங்க எவ்வளவு பெரியதான பாக்கியத்தை தந்திருக்கிறார். அழிவிலிருந்து நம்முடைய ஆத்மாவை விடுவிக்கிறார். ம் அழிவு என்று சொல்லும்போது நித்திய நித்தியமாக காணப்படுகிற அந்த நித்திய ஆக்கினியாகிய அழிவிலிருந்து தப்புவிக்கிறார். அந்த ஆத்மா என்ன செய்கிறார் பாருங்க, அந்த ஆத்மாவை முடிசூட்டுகிறாராம். கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிறார். உலக பிரகாரமாக ஒரு ராஜாவை முடிசூட்டுனா அவருக்கு தலை என்ன வைப்பாங்க? ஒரு பெரிய கிரீடத்தை வைப்பாங்க. கிரீடத்தை வச்சு முடிசூட்டுவாங்க. அதுபோல் ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுறாரு? நம்முடைய இருதயத்தில் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அவர் என்ன பண்ணுறாரு? முடிசூட்டுகிறார். நம்முடைய இருதயத்தை அலங்கரிக்கிறார். நம்ம இருதயம் அக்கிரமத்தில், பாவத்தில், கசப்பில், வைராக்கியத்தில், எத்தனையோ விதமான தேவனுக்கு பிரியமில்லாத சுபாவத்தில் நம்ம இருதயத்தில் நிறைந்து காணப்பட்டது.
அப்படியாக தேவனுக்கு பிரியமில்லாமல் பலவிதமான பாவத்துக்கெல்லாம் அடிமைப்பட்டு கிடந்தது. ஆனால் அந்த பாவத்தின் வல்லமையிலிருந்தெல்லாம் விடுவித்து நம்முடைய ஆத்துமாவை அவர் என்ன பண்ணுறாரு? கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்டுகிறார். எவ்வளோ பெரிதான் நன்மை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஒடுக்கப்படுகிற அடுத்தபடியாக நான் நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என்ன பண்ணுறாராம்? நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார். இன்னும் கூட நான் வாசிக்கிறோம், உன் வாயை விரிவாக திற, நான் அதை நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். நன்மை என்று சொல்லும்போது அந்த நன்மை எதை காண்பிக்கிறது? எது? தேவன் தம்முடைய வார்த்தையினால், தம்முடைய வரங்களினால், தம்முடைய கிருபையினால் நிறைத்து நம்முடைய வார்த்தை எப்போதும் நன்மையானதையே பேசும்படியாக, தேவனுக்கு பிரியமானதை பேசும்படியாக, தேவனுக்கு சித்தமானதை பேசும்படியாக அவர் நம்முடைய வாயை நிறைக்கிறார், நிரப்புகிறார். அநேக சமயங்கள் நம்முடைய வாய் என்ன பண்ணுது? தேவனுக்கு பிரியமில்லாத பேசுகிறது. அப்போ தேவனுக்கு பிரியமில்லாத என்று சொல்லும்போது அதிகமாக பேசக்கூடிய வார்த்தை என்னது? அவ்விசுவாசத்தின் வார்த்தை. ம் தேவனை பிரியப்படுத்தாத வார்த்தை, தேவனை துக்கப்படுத்தும் வார்த்தை. அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசாதவன் ஆண்டவர் என்ன பண்றாரு? நிறைவானதை பேசும்படியாக செய்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட நீ எப்படி பேசிக்கொண்டிருக்கிறாய்? விசுவாசமுள்ள வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கிறாயா? தேவன் இந்த நாளில் கூட உன்னை அவர் என்ன பண்ணிருக்கிறார்? நிறைத்திருக்கிறார். நன்மையினால் வாயை திரை நிறைத்திருக்கிறார். நீ நன்மை செய்ததை பாடும்படியாக, அவருக்கு நன்மை செய்ததை நீ பாடும்படியாக அவர் என்ன செய்திருக்காரு? நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ம் அடுத்தபடியாக அதே வசனத்துக்கு கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, கழுகுக்கு சமானமாக உன் வயது திரும்ப உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது என்று சொல்லி. அப்போ இந்த நாட்கள் கூட ஆண்டவர் நமக்கு நன்மை செய்திருக்கப்படியே அநேக காரியங்களில் பதில் கிடைக்காமல் காணப்படும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும். தேவனுக்கு இஷ்டமான செய்யும்படியாக நாம் அவரையே நோக்கி பார்க்க வேண்டும். அநேக ஜபங்களுக்கு பதில் கிடைக்காமல் காணப்படும் போது நாம் சொந்த வழியில் ஓடக்கூடாது, இஷ்டமானதை செய்யக்கூடாது. நாம் தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். கழுகு சமானமாய் என் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது என்று சொல்வது போல, கழுகு என்ன செய்யும்? எப்போது வாழ வயது போல் ஆகும்? ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது தன்னுடைய சிறகுகள்லாம் என்ன பண்ணுமா? புதிதாக வளரும்படி அது ச ஒரு கண்மலையின மறைவிடத்தில் போய் அமர்ந்து அந்த சிறகுகளெல்லாம் புதிதாக வளரும்படியாக காத்திருக்குமா. தன்னுடைய பழைய சிறகுகள்லாம் எடுத்து விட்டு.
அதுபோல் நாம் கூட என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காத சூழ்நிலையில நாம் தேவ சமூகத்திலேயே காத்திருக்க வேண்டும். காத்திருந்த அவருடைய புதிய பலனால் நிறைக்கப்பட வேண்டும். அவருடைய புதிய பலனால் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அவர் பலத்தினால் பலப்பட்டவர்களாக நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படியாக நாம் காத்திருக்கும் போது என்ன பண்ணுவார்? நம்மளை ஆண்டவர் புதிய பலத்தினால் நிரப்புவார். நம்முடைய வயது திரும்ப வாழ வயது போல் ஆகும்படியாக செய்வார். வாழ வயது போலன்னா ஒரு வாலிபனை போல அவர் மாற்ற விரும்புகிறார். கர்த்தருக்கு கா இதை நாம் கூட என்ன வாசிக்கிறோம்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, அந்த நாளில் கூட ஆண்டவர் செய்த இந்த நன்மைகளை நாம் ஒருபோதும் மறக்காமல் இந்த மாதமெல்லாம் நாம் அவரை பாடும்போது, அவரை மகிமைப்படுத்தும் போது இந்த மாதத்தில் நிச்சயமாக ஆண்டவர் பெரிதான நன்மையை நமக்கு கட்டளையிடுவார். பெரிதான நன்மையை நமக்கு அவர் செய்வார். நம்மை நாம் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு முன்பாக ஆண்டவர் நம்மை கனப்படுத்துவார். தேவனுடைய கரம் நம்மோடு இருந்து நமக்கென்று பெரிய காரியங்களை செய்யும். அதனால் அந்த நாளில் கூட ஆண்டவர் நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்திருப்பதை நாம் மறக்கக்கூடாது. நம் நோய்கள் எல்லாம் குணமாக்கியதை நாம் மறக்கக்கூடாது. நம் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்டியதை நாம் மறந்து போகக்கூடாது. நன்மையினால் நம் வாயை திருப்தியாக்கி இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. கழுகுக்கு சமானமாக நம்ம வயது திரும்ப வாழ வயது போல் ஆகியிருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. எப்போது கழுகு போல நம்ம வயது திரும்ப வாழ வயது போலாகும்? காத்திருக்கும் போது. அப்போ காத்திருக்க வேண்டும் தேவ சமூகத்தில். இதையெல்லாம் நாம் மனதில் கொண்டு ஜீவிக்கும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த மாதத்தில் பெரிதான நன்மையை நமக்கு கட்டளையிடுவார். அதனால் அந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைக்காக நாம் இந்த மாதமெல்லாம் நாம் ஆண்டவரை பாடி ஆராதித்து துதித்து நாம் மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார், பெரிதான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அதனால் அந்த நாளில் கூட இந்த வாக்குத்தத்தத்தை கை கொண்டு ஜீவிக்க நம்ம முழுவதுமாக தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். அப்போது தேவனுடைய கரம் கூடந்து நமக்கு என்று யுத்தம் செய்யும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த வேளை கூட நாம் ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த செப்டம்பர் மாதத்தின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த இந்த நல்ல வாக்குத்தத்தத்தின் வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் பாடுவேன் என்று சொன்ன அந்த சங்கீதக்காரன் வார்த்தையின் பிரகாரமாக இந்த நாளில் கூட நாங்கள் உம்மை ஆண்டவரே அதிக அதிகமாக பாட, தொழுது கொள்ள, ஆராதிக்க எங்களை பலப்படுத்துங்க. இதை தந்த எங்களுக்கு தந்த நல்ல வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ தந்த அந்த வாக்குத்தத்தம் பிரகாரம் ஆண்டவர் நீர் எங்கள் செய்த நன்மைகளை எல்லாம் நாங்கள் மறந்து போகாமல் ஆண்டவர் நினைவு கூர்ந்து உம்மை துதிக்கத்தக்கதாக எங்களுக்கு ஆண்டவரே இந்த வேலையை கொண்டு நீர் தந்த ஆண்டவரே இந்த வார்த்தைக்காக சோத்துறோம். நாங்கள் நீர் எங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்திருக்கிறீர், நோய்கள் எல்லாம் குணமாக்கி இருக்கிறீர், எங்கள் பிராண அழிவுக்கு விலக்கி மீட்டு ஆண்டவரே கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்டி இருக்கிறீரப்பா. எங்கள் வாயை நன்மையினால் திருப்தி ஆக்குகிறீர். கழுகு சமானமாக எங்கள் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறதப்பா. சோத்துரம் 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 ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். இதையெல்லாம் நாங்கள் நினைவு கூறுகிறோம். நாங்கள் கூட நீர் எங்கள் செய்த நன்மைகளுக்காக ஆண்டவரே எங்கள் ஜபங்களுக்கு கிடைக்காத பதில் கிடைக்காத காரியங்களுக்காக உங்கள் சமூகத்தில் கூட காத்திருக்கத்தக்கதாக இந்த நாளில் கூட நீர் எங்களை பலப்படுத்தினபடியால், உங்கள் ஆலோசனை எங்களுக்கு வெளிப்படுத்தினபடியால் சோத்திரம். நீர் எங்களுக்கு நன்மை செய்திருக்கிற அதை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, மகிமைப்படுத்துகிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்தில் கூட நாங்கள் சொந்தமாக்க எங்கள் ஒவ்வொருக்கும் கிருபதாரும் பலப்படுத்தும். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உங்கள் பெரிதான நன்மைகளாக நிரப்புங்க, காத்துக்கொள்ளுங்க. கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.